17வது வசனம், மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். இந்த உலகத்துல நீங்கள் பார்க்கிற எதுவும் அழிந்து போகும். இந்த உலகத்துல நீங்கள் பார்க்கக்கூடிய செல்வங்கள், செழிப்புகள், உபத்திரவங்கள் எல்லாமே ஒரு நாள் அழிந்து போகும். ஆனால் காணப்படாதவைகள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எதை சுட்டி காண்பிக்கிறார் என்று சொன்னால், ஆண்டவரோடு நாம் உயிர் தெழுப்பப்பட போகிற ஒரு நாள். என்னுடைய உள்ளான மனிதன் வளர்ந்து வருகிறான் அல்லவா, அந்த இயல்பு ஒரு நாளும் அழியாது. ஆண்டவருடைய வருகையிலே நாம் அவருக்கு புகழ்ச்சியாய் அந்த நாளிலே நாம் நின்று கொண்டிருப்போம். அதை மாத்திரம் பார்த்து கொண்டிருப்போம். பிலிப்பியருக்கு சொல்லும் பொழுது உங்களுடைய குடியிருப்பு எங்கே இருக்கிறது? பரலோகத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஏன் என்று கேட்டால், பிலிப்பிய விசுவாசிகளுக்கு குடியுரிமை இல்லாமல் இருந்தார்கள். கிரேக்க நாட்டுக்கும் ரோம நாட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஓடிக்கொண்டிருந்தது. கிரேக்கர்களை ரோமர்கள் வெற்றி கொண்டாலும் சரி, ஆனால் அன்றைக்கு பிலிப்பிய பட்டணத்துல இருந்த பலருக்கு குடியுரிமை கிடைக்காமல் இருந்தது. ஏன் நம்ம இந்தியாவில கூட சமீபத்துல அந்த குடியுரிமை தொடர்பாக ஒரு பெரிய பிரச்சனை எழுந்தது. இஸ்லாமியர்களுக்கு சிலருக்கு குடியுரிமை கிடைக்காத ஒரு சூழ்நிலை வந்தபோது அவர்கள் நாங்கள் எல்லாம் எங்கே செல்லுவோம் என்று நினைத்தார்கள். கிட்டத்தட்ட 1987 என்று நினைக்கிறேன், இலங்கையில் நடந்த பயங்கரமான போரின் சமயத்தில் அங்கிருந்து அகதிகளாய் வந்தவர்கள் பலர் பல நாடுகளுக்கும் சென்ற பொழுது குடியுரிமை கிடைக்காமல் இருந்தார்கள். இப்பவுமே அகதிகளாக எண்ணப்பட்டு இருக்கக்கூடியவர்கள் தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. குடியுரிமை இல்லாத எத்தனையோ மக்கள் ஆங்காங்கே நாடுகளிலே அகதிகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்கள பார்த்து என்ன ஆறுதல் சொல்றது? அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த பிலிப்பிய விசுவாசிகளை பார்த்து இவர் ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார் அப்போஸ்தலனாகிய பவுல். நீங்க அப்படி ஜெபிச்சிருங்க, இப்படி ஜெபிச்சிருங்க, இப்படி மாறிடலாம், அந்த குடியுரிமை கிடைத்து விடும், அந்த நாட்டுக்கு போங்கன்னு அவர் சொல்லல. ஏன்னா அது நடக்கலாம், நடக்காமல் கூட போகலாம். ஆனால் ஒன்றை மாத்திரம் நீங்கள் மனதிலே கொள்ளுங்கள், உங்களுடைய குடியிருப்பு எங்க கிடையாது? இது இல்ல, பிலிப்பு கிடையாது, பிலிப்பிய பட்டணம் கிடையாது, இந்தியா கிடையாது. கொஞ்ச நாள் நாம என்ன பண்ண போறோம்? வாடகைக்கு இங்க இருக்கிறோம். கொஞ்ச நாள் அண்டிக் கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்மளுடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. ஆகவேதான் அடுத்த வசனம் சொல்லுகிறது. இந்த வசனம் 4வது அதிகாரத்தினுடைய கடைசி வசனமாய் இருந்தால் கூட தப்பில்லை, ஏன்னா இது வரிசையா வரக்கூடியதுதான். 5வது அதிகாரத்தின் முதல் வசனம், பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். நீங்க எதுக்காகவும் சோர்ந்து போகாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு வாடகை வீடு தான் இருக்கு, சொந்த வீடு கிடைக்கல, கஷ்டப்படுங்க, வேலை செய்யுங்க, ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், சொந்த வீடு கிடைக்கும். ஆனா பவுல் போன்ற ஆள்கிட்ட போய் எனக்கு சொந்த வீடே இல்லைன்னு கேட்டா அவர் என்ன பதில் சொல்லுவார்னு நினைக்கிறீங்க? அவரு பூமிக்குரிய கூடாரமாகிய ஓ வீடு அழிந்து போனாலே அதை பத்தி பேசிட்டு இருக்கிறட்ட போய் நீங்க எனக்கு ஒரு சொந்த வீடு இல்லைங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சு ஒரு சொந்த வீட்டை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அவர் எதை பேசி கொண்டிருக்கிறார்? நீ குடியிருக்கிற இந்த சரீரமாகிய இந்த வீடு அழிந்து போனாலும் நீ கவலைப்படாத, பரலோகத்துல உனக்கு என்ன இருக்கிறது? ஒரு நித்திய வீடு இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த சிந்தையோடு இருந்தா நீங்க சோர்ந்து போக மாட்டீங்க. வாடகை வீடு உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியுங்களா? மாளிகை வீடா தெரியும். அதுக்காக நீங்க வாடகை வீட்டுல தான் இருக்கணும்னு நான் சொல்ல வரேன்னா தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்படி சொல்லல. நீங்க நல்லா வேலை செய்யுங்க, ஜெபிங்க, கர்த்தர் அனுமதித்தால் வாய்ப்பு கிடைத்தால் நல்ல ஒரு சொந்த வீட்டுக்கு போங்க. ஆனா சொந்த வீட்டுக்கு போனாதான் மகிழ்ச்சின்னு மட்டும் தயவு செய்து நினைக்காது. வீடே இல்லாதவர்கள் மத்தியில எனக்கு என்ன வீடு இருக்கிறது? வாடகைக்கு ஒரு வீடு இருக்கிறது, மகிழ்ச்சி. ஆனா பவுல் எந்த வீட்டை பற்றி பேசுகிறார்? அவருக்கு சரீரமாகிய வீட்டை குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறார். அவர் போய் வாடகை வீடுலாம் யோசிக்கவே இல்லை. அவர் என் சரீரமாகிய வீடு அழிந்து போனா கூட I don't care about it because I have a eternal house. அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க சொந்த வீடே வைத்திருந்தாலும் கூட எப்பொழுதுமே எந்த வீட்டின் மேல் கவனமா இருங்க? நித்திய வீட்டின் மேல். சோர்ந்தே நம்ம போக மாட்டோம். யாரும் உங்களை சோர்வுக்குள்ள நடத்தவே மாட்டாங்க. இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில சோர்வை மாற்றுகிற அருமருந்து. இதுதான் பைபிள் போதிக்கிற அருமருந்து. கொரிந்திய விசுவாசிகளுடைய சோர்வை கர்த்தர் இப்படித்தான் போக்குறார். நம்மளுடைய பிள்ளைகளுடைய லைஃப்ல நிறைய சோர்வுகள் இருக்கலாம். எனக்கு அந்த Dress வாங்கி தரல, இந்த Dress வாங்கி தரல, அதை வாங்கி கொடுத்தா சோர்வு போயிரும். ஆனா அவங்க சோர்வை நீக்கணும்னா வாழ்நாள் முழுவதும் நீங்க என்ன செய்யணும்? வாங்கி கொடுத்துட்டே இருக்கணும். முதல் Dress இல்லம்பாங்க, அடுத்து வேற எனக்கு பைக் வேணும்பாங்க, அடுத்து கார் வேணும்னு சொல்லுவாங்க, கப்பல் வேணும்னு கூட கேட்பாங்க. வாங்கி கொடுத்துக்கிட்டே இருந்தா சோர்வு போயிட்டே தான் இருக்கு. ஆனா அது சரியான வாழ்க்கை அல்ல. அவங்க இன்னும் பக்குவப்படல. இருக்கிறதுலே சோர்ந்து போகாமல் அவங்க இருந்தாங்கன்னா, இருக்கிறதை விட அதிகமாய் கிடைத்தாலும் கூட அவங்க அதனால தவறான பாதைக்குள்ள போக மாட்டாங்க. இருக்கிறதை விட அதிகமானதை கர்த்தர் அனுமதிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆனா நிறைய பேருக்கு அது கிடைக்காமல் இருக்கிறது. ஏன்னா இருக்கிறதுலே நம்ம சந்தோஷமா இல்லை. இனி எவ்வளவு கொடுத்தாலும் நம்ம என்ன செய்ய மாட்டோம்? சந்தோஷமா இருக்க மாட்டோம், சோர்ந்து தான் போவோம். எனக்கு அன்பானவர்களே, நமக்கு சரீரமாகிய ஒரு வீடு இருக்கு என்பதற்கு கூட நம்ம சந்தோஷப்பட்டுக் கொள்ளலாம். நான் முழுமையா என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்திருக்கிறேன் என்பதற்காக கூட சந்தோஷப்பட்டுக் கொள்ளலாம். நம்ம சந்தோஷப்பட எவ்வளவோ காரணம் இருக்குது. அதனால நம்ம மன சோர்வடைய வேண்டாம், நம்ம மன முறிவடைய வேண்டாம். நம்ம காணப்படாதவைகளை நோக்கி இருப்போம். கொஞ்ச காலம்தான், எல்லாம் மாறும். கர்த்தர் நல்லவர். ஜெபிக்கலாம்.